ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதே கிரக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். ஸோ ஒரு ராசிக்கு ஒரு பலன் வந்து கிடைக்கிது அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த கிரகத்தின் மூலமாக மட்டும்தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் பலன்கள் அப்படின்றதும் கிடைக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி முடிஞ்சு இன்றைக்கி பிப்ரவரி ஒன்று ஆரம்பமாகியிருக்கு. இந்த மாதத்தினுடைய தொடக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாதத்தினுடைய பிறப்பே பார்த்திங்கன்னா முருகனுடைய அருளோடு வந்து ஆரம்பிச்சிருக்கு தைப்பூச நாள். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கணும். ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்லதை செய்யாது. ஒரு சில ராசிக்கு நல்லது செய்யும், ஒரு சில ராசிக்கு வந்து கெடுபலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி தான் பிப்ரவரி மாதத்தில் நிகழக்கூடிய பலவேறு விதமான கிரக பெயர்ச்சிகளானது இருக்குது. இந்த கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்களும் கூட உருவாக போகுது அப்படின்னே சொல்லணும். ஸோ இந்த யோகமானது கடகராசி என்பர்களை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் முதல்ல எங்கெங்கே இருக்குது, என்னென்ன இடத்துல இருக்காங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதனுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில தான் இருக்கிறாருங்க. ஸோ அவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் சந்திர பகவான் அந்த ராசியிலே தொடங்கி அந்த ராசியிலே நிறைவு பெறாரு. தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கிறாரு. அதே போல் எப்போதும் போல சிம்மராசியில் கேது பகவான், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாமே மகரத்தில் இருக்கிறாங்க. மகரத்தில் செவ்வாய் மட்டும் உச்சம் பெற்று இருக்காரு. கும்பராசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க. மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து தீர்மானிக்க போகிறோம். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அதிர்ஷ்டங்களானது இருக்கும் அதே அளவுக்கு கண்டமும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன விஷயங்களை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சீங்களோ அதெல்லாம் சரியான நேரத்தில் முடியும். எந்த வேலை எப்போ முடியணும், எப்போ நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அந்த நேரத்தில். ஸோ இந்த காலகட்டங்கள் உங்களுடைய எதிரிகளும் உங்களை வந்து பணிந்து போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வழிவிட்டு அவங்க வந்து ஒதுங்கி போயிடுவாங்க. அதனால் நீங்கள் அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் சந்திக்க மாட்டீங்க. அதே மாதத்தினுடைய நாட்கள் போக போக தொழில் மற்றும் வணிகம் கண்ணோட்டமும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது. அதனால் வியாபாரத்துக்கோ அல்லது தொழிலுக்கோ எதுக்குமே வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட நல்ல ஒரு நிலையத்தான் நீங்கள் வந்து இப்போ அடைய போகிறீங்கன்னு சொல்லணும். பதவி உயர்வுகளானது கிடைக்கும். அதே நேரம் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய லாபத்தை வந்து பார்ப்பீங்க.
இதே நாட்கள் போக போக இன்னும் வந்து கொஞ்சம் கிரகநிலைகள் மாற மாற ஒரு சில விஷயங்கள் சாதகம் இல்லாமல் வந்து போக போகுது. ஸோ அந்த நேரத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு திடீர் செலவுகளும் ஏற்பட இருக்குது. ஸோ செலவு பார்த்திங்கன்னா திடீர்னு அதிகமாகிடும். எதனால் ஆகுது அப்படின்னே தெரியாது, திடீர்னு ஆகிடும். ஆபத்தான திட்டங்கள் எல்லாம் போய் முதலீடு செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா யோசித்து செயல்படலை அப்படின்னா என்ன எவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரியாமலே போய் நீங்கள் அதில் முதலீடு செய்துடுவீங்க. ஸோ தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே போல் நிதி பரிவர்த்தனைகள் வந்து செய்கிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா காசு பணம் அப்படிங்கும் பொழுது அதை கஷ்டப்பட்டு சம்பாரித்து அது தேவையில்லாத ஒரு விஷயத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறதோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் போதோ வேறு யாருக்கு கொடுக்கும் பொழுதோ கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்து தான் செய்யணும். இல்லை நம்ம பாட்டில் எடுத்தோம் கவத்தோம் அப்படின்னு செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். குடும்ப உறுப்பினர்களோடையும் அப்படிதாங்க கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த கருத்து வேறுபாடுகளை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களால் கரெக்டாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக தான் போய் முடியும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளானது இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். கடகராசிக்காரங்களுக்கு குடும்பம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். ஏன்னா மற்றவங்களால் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக இருந்தாலுமே கூட மூணாவதாக வரக்கூடியவங்க உங்களுக்கு பிரச்சனையை கிளப்பி விட்டு போயிடுவாங்க. அதனால் எல்லாத்துக்கிட்டையுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். சொல்லப்போனால் மனசில் வந்து மன தடுமாற்றம் இருக்கும், கஷ்டங்கள் ஏற்படும். இதெல்லாத்தையும் நீங்கள் தாங்கி தான் ஆகணும். தாண்டி வரத்துக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் உருவாக்குங்க. இந்த காலகட்டங்கள் இழுபறியாக இருந்து வந்த நிலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு சில நேரம் உங்களுக்கு கஷ்டங்களும் வந்து உருவாகும். எது எப்படியானாலும் எல்லாத்தையுமே வந்து கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் தான் வந்து உருவாக்க போகிறீங்க. ஸோ கடகராசிக்காரங்க நீங்கள் எல்லா விஷயங்களையும் பார்த்து பொறுமையாக வந்து செய்யுங்க. ஏன்னா நமக்கு எல்லாமே நல்லா தானே இருக்குது அப்படின்றது நினச்சிக்கிட்டு எதையும் வந்து செஞ்சிடாதீங்க. எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா கிரகநிலைகள் மாறும் பொழுது நேரங்களும் உங்களுக்கு கைவிட்டுடும். ஸோ அதனால தான் எப்போதுமே நல்ல நேர காலம் வரும் பொழுது அந்த நேரங்களையும் நாட்களையும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்களை கொடுக்கும், மனக்குழப்பங்களை கொடுக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கவனமாக இருக்கணும். தொழிலில், படிப்பு, உங்களுடைய பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்க வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், வியாபாரம், உத்தியோகம், இது மாதிரி எல்லா சிக்கல்களுமே பரிபூர்ணமாக வந்து நிவர்த்தி ஆகிடும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பல பிரச்சனைகள் உங்களை வந்து தொடர்ந்து வரும். அஜீரண கோளாறு ஏற்படுறது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றது, தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதனால் கவனமாக இருங்க. ஸோ இந்த விஷயத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் வந்து கொடுக்கும்.
என்னதான் பிரச்சனை அப்படின்றது நடந்துட்டு இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்று விதமாக இந்த அதிர்ஷ்டம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் உங்களை தேடி இப்போ புதிய பொறுப்புகள் வரும். எல்லா விஷயங்களும் இழுபறியாக இருந்தாலுமே கூட அதை எல்லாத்தையுமே நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்ற தைரியத்தை நீங்கள் முதல்ல வளர்த்துக்கோங்க. எடுத்த காரியங்களை தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கள் சந்திப்பீங்க. தடை பார்க்காம எந்த ஒரு முன்னேற்றமும் கடகராசிக்காரங்க பார்க்கவே முடியாது. அதனால் இந்த தடையை வந்து பெருசு பண்ணாதீங்க, பொறுமையாக இருங்க. ஏன்னா அந்த தடை எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது, கண்டிப்பாக ஒரு சில நேரத்தில் அது மாறித்தான் ஆகும். அதை எப்படி மாற்றலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். இந்த காலகட்டங்களில் தடைகள் அப்படின்றது இருக்கும். அதெல்லாம் நினைத்து நீங்கள் கவலைப்படக்கூடாது. நிதானமாக நீங்கள் இருக்கணும். நிதானத்தையும் பொறுமையும் நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் வந்துடும். ஸோ எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எந்த நீங்கள் விஷயம் செய்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, யாருக்கிட்ட பேசினாலும் சரி, எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது கிடையாது. உத்தியோகத்திலையும் இவ்வளோ நல்லா பாதிப்புகளை பார்த்துட்டு இருந்த கடகராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து அதெல்லாம் வந்து நீங்கிடும். ஆனால் தேவையில்லாத மன வருத்தங்கள் மட்டும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மன வருத்தத்தை தான் நீங்கள் இப்போ கடந்து வரணும். அதுக்கான ஒரு நேரம் தான் இப்போது. ஸோ நீங்கள் தாங்குறவங்களுக்கு தான் நிறைய வந்து அடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இப்போ தான் வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலுமே கிரகநிலைகளுடைய அமைப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ மாதம் மாதம் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். காரணம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நீங்கள் தான் வந்து சமாளிச்சாகணும். ஆனால் பண விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. பணத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருக்காது. காசு பணத்துக்கு தான் எனக்கு கஷ்டம் பஞ்சம் அப்படின்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த காசு பணம் அப்படின்றத வச்சு உங்களால் எவ்வளோ விஷயங்களை சமாளிக்க முடியும், அதை தான் செய்ய முடியும். ஆனால் அதை தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றதுக்கு இந்த காசும் பணமும் நமக்கு எப்போதும் ஒரு மருந்தாக இருக்காது. மனசில் ஏற்படக்கூடிய வலிக்கும் மனசில் ஏற்படக்கூடிய வருத்தங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளுக்கும் பணம் ஒரு தீர்வாக இருக்காது. ஸோ அது காலத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும். அதுக்கு தான் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது, அவசரப்படக்கூடாதுன்னு சொல்கிறது. இந்த பணம் விஷயம் அப்படிங்கும் பொழுது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்காத நேரங்கள்லாம் கூட உங்களுக்கு பணம் கை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வந்து கிடைக்கும். கடனாவது எங்கேயாவது இருந்து உங்களை தேடி வரும், நீங்கள் தேடி போகணுன்னு இல்லை. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஆனால் ஒரு சில நேரங்களில் கிரகநிலைகளுடைய ஆபத்துக்கள் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது இல்லையா? அதனால் பிரச்சனைகள் வந்து பெருசாகாமல் இருக்கிறதுக்கு தொடர்ந்து நீங்கள் நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க.
நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல தைரியம் கிடைக்கும். நரசிம்மர் கவசம் வந்து நீங்கள் படிங்க, இல்லைன்னா கேளுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் செய்யணும். தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா அதனுடைய பலன் கிடைக்கும். எப்போதுமே எந்த ஒரு ஆன்மீக ரீதியான பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யணும், தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் அதற்கான பலன்களை வந்து நீங்கள் அடைய முடியும். அதே நாட்கள் போக போக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய இறுதியிலலாம் உங்களுக்கு வேலையில் அழுத்தம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் விடாமுயற்சியோட தொடர்ந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். காதல் விவகாரங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். காதலுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ கடகராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. காதல் திருமணத்திற்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். திருமணமானவங்களாக இருக்கீங்க அப்படின்னா காதல் விஷயங்களில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். அதெல்லாம் வந்து பெருசு பண்ணாதீங்க. செலவும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால் இந்த செலவை கட்டுப்படுத்துறதுக்கு வருமானத்தை அதிகரிக்கிறதுல உங்களுக்கு எண்ணங்கள் வந்து போகும். கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது தான் இந்த கடனும் இந்த பணமும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த ஓய்வு அப்படின்றது தேவையில்லை அப்படின்னு எழுந்து ஓட தொடங்குவீங்க. கடினமான உழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயம் நல்ல வெற்றி இருக்குங்க. கல்வி பயிலக்கூடியவர்களும் அப்படி தான். நல்ல ஒரு உழைப்பு போடுங்க, நல்லா படிக்குங்க, கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிங்க, அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கும் சரி பண்ணுறதுக்கும் முயற்சிகள் எடுங்க. அதே போல் தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் ஏற்படும், அதையும் பார்த்துக்கோங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.